நீலகிரி மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சார்பில் போதை தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை உதகையில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் பெ. மு. சாமிநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் போதைப்பொருள் பழக்கத்தினால் ஏற்படும் விளைவுகள், தீங்குகள் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு கட்டமாக இன்று போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி உதகையில் நடைபெற்றது. இப்பேரணியை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் பெ. மு. சாமிநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். காபி ஹவுஸ் சதுக்கத்தில் துவங்கிய இப்பேரணி சேரிங் கிராஸ் வரை நடைபெற்றது. இதில் 700க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டு போதைப் பொருள்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். இப்பேரணியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, துணை ஆட்சித்தலைவர் கௌஷிக் உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எதிரான விழிப்புணர்வு பேரணியை துவங்கி வைத்த வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழக செய்தித்துறை அமைச்சர் அவர்களை போதைப் பொருளை நாடாதே.